வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கரூரில் ஐஜேகே கட்சியின் இளைஞர் அணி சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட ராயனூர் ஸ்ரீ வள்ளியம்மன் சமுதாய கூடத்தில் இந்திய ஜனநாயக கட்சியின் மாவட்ட இளைஞரணி ஆலோசனை கூட்டம் கட்சியின் கிழக்கு மாவட்ட தலைவர் பிரகாஷ் கண்ணா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விவசாய அணி மாவட்ட துணைத் தலைவர் ஆறுமுகம், கட்சியின் மேற்கு மாவட்ட தலைவர் மாணிக்கம், செயலாளர் ரங்கசாமி, மகளிர் அணி தலைவி சித்ரா உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இன்று கட்சியில் புதிதாக இணைந்த இளைஞர்களுக்கு கரூர் கிழக்கு மாவட்ட தலைவர் பிரகாஷ் கண்ணா கட்சி துண்டை அணிவித்து கட்சி பணி சிறப்பாக மேற்கொள்ள வாழ்த்துக்கள் தெரிவித்தார். பின்னர் கட்சியினரிடையே பேசிய பிரகாஷ் கண்ணா, எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் கட்சியினர் முனைப்போடு செயல்பட்டு வெற்றியை தேடித்தர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். அதற்கு பூத் கமிட்டி நிர்வாகிகளை நேரடியாக தொடர்பு கொள்ள வேண்டும், அப்போதுதான் கட்சியின் வெற்றி வாய்ப்பை உறுதிப்படுத்த முடியும் என தெரிவித்தார். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.